வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் கோவிட்-19 வைரஸ் மீண்டும் பரவும் அபாயம் தீவிரம். சுவிஸில் உலகக்கோப்பை போட்டி அரங்கில் நுழைய முயன்ற ஆர்ப்பாட்டக்காரர்களால் பதற்றம். சர்வதேச விமானங்களுக்காக வான்வெளியை திறந்த ஈரான். 477 ட்ரோன்கள், 60 ஏவுகணைகள். உக்ரைன் மீது ஒரே நாளில் ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதல். செர்பியாவில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம், போலீசார் தடியடி. வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க தயார், அமெரிக்காவின் உதவியை நாடுகிறார் செலன்ஸ்கி. பிரான்சில் செப்பு கம்பிகள் தொன் கணக்கில் மாயம், 17 பேர் கைது. பிரித்தானியா, இத்தாலி, ஜப்பான் கூட்டு முயற்சி, உருவாகும் புதிய 6ஆம் தலைமுறை போர் விமானம். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் கோவிட்-19 வைரஸ் மீண்டும் பரவும் அபாயம். பிரான்சில் கோவிட்-19 வைரஸ் மீண்டும் பரவும் அபாயம் தீவிரம். பிரான்சில் கோவிட்-19 வைரஸ் மீண்டும் பரவலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி போடல் போதிய அளவில் நடைபெறவில்லை என்பதே இதற்கு முக்கிய காரணமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோடையில் மக்கள் கவனக்குறைவாக இருப்பதாலும் கூட்டம் மற்றும் தொடர்புகள் அதிகரிப்பதாலும் தொற்று பரவ வாய்ப்பு அதிகமாகுகிறது. இது 2024 மற்றும் 2025 பதிவான புள்ளி விவரங்களாலும் உறுதிப்படுத்தப்படுகிறது. 2025, 2024 பிப்ரவரியில் உலக சுகாதார அமைப்பின் 11% சோதனை வீதத்தில் தொற்று உறுதி செய்யப்பட்டது. 2024 JN1, KP2, KP3, LB1 போன்ற வகைகள் பரவின. KP2 போன்றவை பழைய தடுப்பூசி தடுப்பாற்றலுக்கு எதிராக இருக்கும் சாத்தியம் உள்ளது. தற்போது NB.1.8.1 என்னும் புதிய வகை ஒமிக்ரோன் வகையில் இருந்து உருவாகி ஆசிய நாடுகளில் விரைவாக பரவி வருகிறது. முந்தைய தடுப்பூசிகள் மற்றும் அடைந்த தொற்றுக்கள் மூலம் மக்கள் ஒரு கூட்டு தடுப்பாற்றலை பெற்றுள்ளனர். இது பலருக்கு கடுமையான நிலைமைகளை தடுக்கும். அதாவது மருத்துவமனைகளின் பராமரிப்பு பிரிவுகள் நிரம்பி வழிவதில்லை. சுவிஸில் உலகக்கோப்பை போட்டி அரங்கில் நுழைய முயன்ற ஆர்ப்பாட்டக்காரர்களால் பதற்றம். லவுசானில் நேற்று மாலை நடைபெற்ற 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான கூடைப்பந்து உலகக்கோப்பை போட்டியின் போது பலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் நடத்திய போராட்டத்தினால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் சுவிட்சர்லாந்து அணிகள் மோதிய இந்த போட்டி நடந்த அரங்கினுள் சுமார் 150 பலஸ்தீன ஆதரவு ஆர்வலர்கள் அத்துமீறி நுழைய முயன்றனர். அவர்களை கலைக்க போலீசார் மிளகு ஸ்ப்ரேயை பயன்படுத்தினர். மாலை 6:30 மணி முதல் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வட் அரங்கின் முன் கூடியிருந்தனர். போட்டி தொடங்குவதற்கு முன்னர் அவர்கள் பாதுகாப்பு தடைகளை உடைத்துக் கொண்டு நுழைய முயன்றனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் பலமுறை மேற்கொண்ட முயற்சிகளை தடுக்க போலீசார் மிளகு ஸ்ப்ரேயை பயன்படுத்தினர். போட்டிக்கு வந்தவர்கள் அரங்கிற்குள் நுழைந்த போது அவர்களை எதிர்த்து கோஷமிட்டனர். 19 வயதுக்குட்பட்ட கூடைப்பந்து உலக சாம்பியன்ஷிப்பிலிருந்தும் பொதுவாக அனைத்து விளையாட்டு நிகழ்வுகளிலிருந்தும் இஸ்ரேலை விலக்க வேண்டும் என்று அவர்கள் அழைப்பு விடுத்தனர். சர்வதேச விமானங்களுக்காக வான்வெளியை திறந்த ஈரான். ஈரான் தனது மத்திய மற்றும் மேற்கு வான்வெளியை சர்வதேச விமானங்களுக்காக மீண்டும் திறந்துள்ளதாக அதன் சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஈரானின் தெஹ்ரான் மற்றும் பிற பகுதிகளில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலை தொடர்ந்து ஜூன் 13 அன்று ஈரான் தனது வான்வெளியை மூடியது. 12 நாள் மோதலுக்கு பிறகு இரு தரப்பிற்கும் இடையே செவ்வாய்க்கிழமை போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இந்த நிலையில் ஈரானிய சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் ஒப்புதல் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளின் பாதுகாப்பு மதிப்பீடுகள் முடிந்ததை தொடர்ந்து வான்வெளியை திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக நாட்டின் கிழக்கு பகுதி வான்வெளியை உள்நாட்டு, சர்வதேச மற்றும் கடந்து செல்லும் விமானங்களுக்காக ஈரான் திறந்துவிட்டது. இருப்பினும் வடக்கு, தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ள ஈரானிய விமான நிலையங்களிலிருந்து எந்த விமானமும் தரையிறங்கவோ அல்லது புறப்படவோ அனுமதிக்கப்படவில்லை. இந்த பகுதிகள் ஞாயிற்றுக்கிழமை உள்ளூர் நேரம் 2 மணி வரை மூடப்பட்டிருக்கும். 477 ட்ரோன்கள், 60 ஏவுகணைகள் உக்ரைன் மீது ஒரே நாளில் ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதல். உக்ரைன் மீது 477 ட்ரோன்கள் மற்றும் 60 ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா இன்று மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதல்கள் குறைந்தது 6 மாகாணங்களில் பதிவாகியுள்ளன. உள்கட்டமைப்புகள் மற்றும் தொழில்துறை தளங்கள் சேதமடைந்துள்ளன. Lviv, Poltava, Mykolaiv, Dnipropetrovsk, Cherkasy மற்றும் இவானோ பிராங்கிவ்ஸ்க் ஆகிய நகரங்களில் வெடிப்புகள் பதிவாகியுள்ளன. செர்காசியில் பல மாடி கட்டிடங்கள், கல்லூரிகள் மற்றும் வீடுகள் சேதமடைந்ததில் ஒரு குழந்தை உட்பட 6 பேர் காயமடைந்துள்ளனர். இவானோ பிராங்கிவ்ஸ்கில் ஒரு பெண் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலில் ஒரு உக்ரைனிய F-16 போர் விமானியும் உயிரிழந்துள்ளார். தாக்குதலை முறியடிக்கும் பணியில் அவர் ஈடுபட்டிருந்தார். 7 வான் இலக்குகளை சுட்டு வீழ்த்தியதாகவும் கடைசி இலக்கை சுடும்போது அவரது விமானம் சேதமடைந்து விழுந்து நொறுங்கியதாகவும் உக்ரைனிய விமானப்படை தெரிவித்துள்ளது. உக்ரைனிய படைகள் 211 ட்ரோன்கள் மற்றும் 38 ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்தன. உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி இந்த தாக்குதலுக்கு பிறகு உக்ரைனின் வான் பாதுகாப்பை பலப்படுத்த மேற்குலக நாடுகளின் கூடுதல் ஆதரவுக்கு அழைப்பு விடுத்தார். செர்பியாவில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம், போலீசார் தடியடி. செர்பிய தலைநகர் பெல்கிரேட்டில் முன்கூட்டியே நாடாளுமன்ற தேர்தல் நடத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி அலெக்சாண்டர் வூசிக்கின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் கோரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறையினருக்கும் அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. வூசிக் ஆதரவாளர்கள் எதிர்ப்பு போராட்டத்தின் அருகே தீப்பொறிகள் வீசப்பட்டதை அடுத்து கலக பிரிவு அதிகாரிகள் கூட்டத்தை கலைக்க மிளகு தெளிப்பை பயன்படுத்தினர். முன்னதாக மாணவர்கள் தலைமையிலான போராட்டக்காரர்கள் அரசாங்கம் ஒரு திடீர் தேர்தலை அறிவிக்க வேண்டும் அல்லது ஒத்துழையாமை பிரசாரத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று இறுதி எச்சரிக்கை விடுத்தனர்.
வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க தயார், அமெரிக்காவின் உதவியை நாடுகிறார் செலன்ஸ்கி. உக்ரைனில் ரஷ்யாவின் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க தயாராக இருக்கிறோம் என உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். தாக்குதல்களை நடத்தும் திறன் இருக்கும் வரை மொஸ்கோ நிறுத்தாது. இந்த வாரம் மட்டும் 114க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், 1270க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் 1100 கிளைடு குண்டுகள் வீசப்பட்டன. அமைதிக்கான அழைப்புகளை மீறி தொடர்ந்து போரை நடத்துவதாக புட்டின் நீண்ட காலத்திற்கு முன்பே முடிவு செய்தார். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆக்கிரமிப்பாளர் மீதான அழுத்தம் தேவை. ஏவுகணைகள், ட்ரோன்கள் தாக்குதல்களிலிருந்து தப்பிக்க வான் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும். அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க தயாராக இருக்கிறோம். அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் எங்கள் அனைத்து கூட்டாளிகளின் ஆதரவை நாங்கள் நம்புகிறோம். உதவி செய்யும் அனைவருக்கும் நான் நன்றி கூறுகிறேன். இவ்வாறு செலன்ஸ்கி கூறியுள்ளார். பிரான்சில் செப்பு கம்பிகள் தொன்கணக்கில் மாயம், 17 பேர் கைது. 17 பேர் இல்து பிரான்சுக்குள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல்வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் செப்பு கம்பிகள் தொடர்ச்சியாக திருடப்பட்டதாக பல ஆண்டுகளாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இவ்வருட ஆரம்பம் முதல் இதுவரை 189 தொன் எடையுள்ள செப்பு கம்பிகள் திருடப்பட்டுள்ளன. அவற்றின் மதிப்பு 8,77,000 யூரோக்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தீவிர விசாரணைகள் மற்றும் தேடுதலின் பின்னர் 17 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரித்தானியா, இத்தாலி, ஜப்பான் கூட்டு முயற்சி உருவாகும் புதிய 6ஆம் தலைமுறை போர் விமானம். பிரித்தானியா, இத்தாலி, ஜப்பான் கூட்டணியில் புதிய 6ஆம் தலைமுறை போர் விமானம் உருவாக்கப்பட உள்ளது. பிரித்தானியா, இத்தாலி மற்றும் ஜப்பான் ஆகிய 3 நாடுகளும் எட்ஜ் விங் என்ற பெயரில் புதிய கூட்டு முயற்சியை தொடங்கியுள்ளன. நிறுவனங்கள் இணைந்து 6ஆம் தலைமுறை விமான போர்த்திறன் அமைப்பை வடிவமைக்க உள்ளன. இந்த திட்டத்தின் இயக்குநராக மார்க்கோ ஷாப்ஸ் லியனார்டோ நிறுவனத்தின் முன்னாள் மேனேஜிங் டிரெக்டராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த விமானம் 2035க்குள் செயல்பாட்டுக்கு வர திட்டமிடப்பட்டுள்ளது.